எல்லோருக்கும் வணக்கம். மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பொது அறிவு, அதாவது நடப்பு நிகழ்வுகளை பார்க்கலாங்க. ஸோ முதல் கேள்வி, ஐநா மனித வளர்ச்சி குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்தியாவின் இடம் என்ன? இதற்கான பதில், மொத்தமாக இந்தியா வந்து மூணு ஸ்டெப்பு முன்னேறி நூற்றி முப்பதாவது இடத்துல இருக்காங்க. ஸோ இதில் முதல் இடத்துல யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்லாந்து, அதாவது ஜீரோ புள்ளி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற பாயிண்டோட ஐஸ்லாந்து முதல் இடத்துலையும், ஜீரோ புள்ளி தொள்ளாயிரத்தி எழுபது அப்படிங்கிற பாயிண்டோட நார்வே இரண்டாவது இடத்துலையும், ஜீரோ புள்ளி தொள்ளாயிரத்தி எழுபதுல சுவிட்சர்லாந்து மூன்றாவது இடத்துல இருக்காங்க. ஸோ இதில் இந்தியாவின் இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது, அதாவது நூற்றி முப்பத்தி மூணு இடத்துல இருந்து மூன்று இடங்கள் முன்னேறி நூற்றி முப்பதாவது இடத்துல இருக்கிறாங்க. ஸோ யூஎன்டிபி, அதாவது யுனைடெட் நேஷன் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதோட தலைமையகம் இருக்கிறது நியூயார்க்கில். இது தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு. விண்வெளி ஆய்வு மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? இதற்கான பதில் டில்லி. இதை வந்து கிளெக்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ், அதாவது ஜிஎல்இஎக்ஸ் கிளெக்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற மாதிரி கூட நமக்கு ஜிகேல கேட்கலாம். ஸோ இந்த மாநாடு எதனை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விண்வெளிக்கு மனிதனை அனுப்பக்கூடிய இந்தியாவின் முதல் திட்டம் ககன்யான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வந்து நமக்கு இந்தியாவில் வந்து பல மனிதர்களை வந்து விண்வெளிக்கு அனுப்பக்கூடியதான் இந்தியாவின் இந்த கனவு திட்டமாக பார்க்கப்பட்டு இருந்தது ககன்யான். ஸோ அந்த திட்டத்திற்கான ஒரு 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 மாநாடை தான் பார்க்கப்படுது உலக விண்வெளி ஆய்வு மாநாடு. இது நடைபெறக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல் முதலாக இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு ஒரு சிறிய ரக ராக்கெட், அதாவது நைக் அப்பாச்சி அப்படிங்கிற ஒரு ராக்கெட்டை வந்து ஏவியிருந்தாங்க.
டெல்லி.
சந்திரானின் முதலில் முதன் முதலாக சந்திரனோட தென் துருவத்திற்கு அருகே தரையிறங்கிய முதல் நாடு அப்படிங்கிற ஒரு பெருமையும் வந்து இந்தியா பெறாங்க.
ஸோ விண்வெளி
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட சில கனவு திட்டங்கள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ள இந்தியா வந்து சொந்தமாக ஒரு விண்வெளி நிலையத்தை அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்கு. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள இந்திய விண்வெளி வீரர்கள் சந்திரன்ல கால் தடம் பதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கு. சந்திரயான் ஒன் ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து ஏவுனாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நிலவின் தண்ணீரை கண்டறிய உதவியது வந்து இந்த சந்திரயான் ஒன் தான். சந்திரயான் அப்படிங்கிற ஒரு பேரே வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமையை வாங்கி கொடுத்தது. சந்திரயான் டூ வந்து நிலவின் மேற்பரப்பில் மிக தெளிவான படங்களை வழங்கியது. சந்திரயான் த்ரீ நிலவின் தென் துருவத்தை பற்றிய பல புரிதல்களை மனிதர்களுக்கு வழங்கியுள்ளது. சிந்தூர், அதில் வந்து இந்தியா ப ஒன்பது பயங்கரவாத கட்டமைப்புகள் மீது இந்திய இராணுவம் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி, அதாவது விமானப்படை, தரைப்படை அப்படின்னு தொடர்ந்து தாக்குதல் நடத்தி அந்த கட்டமைப்புகளை தகர்த்தெறிந்தாங்க. ஸோ இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களின் நெற்றியில் வைக்கும் குங்குமத்தை குறிக்கும் சொல் தான் வந்து இந்த சிந்தூர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ பாகிஸ்தானில் செயல்படும் லஷ்கர் ஏ தொய்பா அப்படிங்கிற பயங்கரவாத அமைப்பின் நிழல் அமைப்பாக கருதப்படக்கூடிய தி ரெசிடென்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் வந்து இந்த தாக்குதலை இந்தியர்கள், அதாவது இந்திய அந்த சுற்றுலா பயணிகள் மீது நடத்தினாங்க. பயங்கரமான ஒரு நிகழ்வாக தான் அது பார்க்கப்பட்டது. ஸோ அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்தியாவிலிருந்து விமானப்படை, தரைப்படை, கப்பற்படை மூன்று படைகளும் சேர்ந்து வந்து பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக தாக்குதல் நடத்தி அவங்கள வந்து சின்னாபின்னமாக ஆக்கிட்டாங்க. ஸோ ஒன்பது கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தினாங்க. ஸோ இதை கொடுத்தது, இந்த தகவலை கொடுத்தது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, வெளியுறவு செயலர் விக்ரம் மிஸ்ரி அவர்களும், கர்னல் சோஃபியா குரேசி அவர்களும், விங் கமாண்டர் வியோமிகா சிங் அவர்களும் வந்து இந்த தகவலை வந்து கொடுத்திருக்கிறாங்க. இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட அந்த ஒன்பது கட்டமைப்புகள், அந்த அந்த பயங்கரவாத அமைப்புகள், அந்த ஒன்பது அமைப்புகள் இருந்தது பார்த்தீங்கன்னா, அது எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா, முசராபாத், கோட்லி, குல்பூர், பர்னாலா, சியால்கோட், டெஹ்ரா கலன், முர்த்திகே மற்றும் பகல்பூர் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து ஒன்பது கட்டமைப்பு, இந்த தீவிரவாத கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தி அவங்கள வந்து சின்னாபின்னமாக்கிட்டாங்க நம்ம இந்திய ராணுவ படை. இயக்குனர் யார்? இதற்கான பதில் பிரவீன் சூட். இப்போ ஏன் இதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, இந்த இயக்குனர், அந்த சிபிஐயோட இயக்குனரோட பதவியானது மேலும் ஓராண்டுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. அதனால அதை பற்றி பார்க்குறோம். இந்த பிரவீன் சூட் அப்படிங்கிறவங்க வந்து கர்நாடகா பிரிவை சேர்ந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஐபிஎஸ் அதிகாரி ஆவார். சங்கல்ப் எந்த இரு மாநிலங்களுக்கு இடையே உள்ளது, அதாவது நடைபெற்றது? இதற்கான பதில் சத்தீஸ்கர் மற்றும் தெலுங்கானா எல்லையில். சத்தீஸ்கர் மற்றும் தெலுங்கானா எல்லையில் வந்து பல, அதாவது சில அமைப்புகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு அவ- அவங்களுக்கான ஒரு குறிக்கோள் இருக்கும், இல்லைன்னா கோரிக்கைகள் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அஹ், அமைப்புகளை வந்து அஹ், இந்த தெலுங்கானா மற்றும் சத்தீஸ்கர் எல்லையில் இருந்தாங்க. ஸோ அவங்கள வந்து நக்சல் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அப்படி இந்த சத்தீஸ்கர் ஆஹ், அந்த எல்லையில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு நக்சல்களை வந்து சுட்டு இப்போ வந்து கொலை செஞ்சுருக்காங்க. அதை தான் வந்து ஆபரேஷன் சங்கல்ப் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். டிஆர் என்பது எந்த இரு நாடுகளுக்கு இடையிலான பயிற்சியாக கருதப்படுகிறது? இதற்கான பதில் இந்தியா மற்றும் மாலத்தீவு. இந்தியாவிற்கும் மாலத்தீவிற்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு பயிற்சி தான் வந்து இந்த ஹெச்ஏடிஆர் அப்படின்னு சொல்கிறோம். ஹெச்ஏடிஆர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, Humanitarian Assistance and Disaster Relief அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்தியாவிற்கும் மாலத்தீவிற்கும் இடையே மனிதாபிமான உதவி மற்றும் பேரிடர் நிவாரண பயிற்சியாக இது பார்க்கப்படுகிறது. சில காலங்களில் வந்து அவங்க நமக்கு உதவி புரிவாங்க, அதே மாதிரி நம்மளும் மற்ற நாடுகளுக்கு போய் உதவி புரிவோம் பார்த்தீங்களா, அதற்கான ஒரு பயிற்சியாக இது பார்க்கப்படுகிறது. ஸோ இதோட ஹெச்ஏடிஆர் அப்படிங்கிறது இந்தியாவிற்கும் மாலத்தீவிற்கும் இடையே இந்த பாதுகாப்பு பயிற்சியாக பார்க்கப்படுகிறது. நேரடி வெயிலில் நீண்ட நேரம் பணிபுரிவதால் ஏற்படக்கூடிய நோய் எது? தசை சிதைவு நோய், அதாவது ரேப்டோமயோசிஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது என்ன காரணத்துக்காக வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடம்புல உள்ள தண்ணீர் சத்து வேர்வையாகி வெளியே போயிடுது. ஸோ அதனால் நமக்கு வந்து பற்றாக்குறை ஏற்பட்டு இந்த இந்த தசை சிதைவு நோயாவது உருவாகுது. ஸோ உடலில் பொட்டாசியம், பாஸ்பேட், கிரியோட்டின், அப்புறம் மயோகுளோபின், யூரிக் ஆசிட் ஆகியவை இயல்புக்கு மாறாக அதிக அளவில் ரத்தத்தில் கலந்து விடுவதால் ஏற்படக்கூடிய ஒரு நோயாக இது பார்க்கப்படுகிறது. இதனால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அதிக தசை வலி இருக்கலாம், தசைகளில் வீக்கம் இருக்கலாம், தசையோட தளர்ச்சி, அந்த அதாவது ஃப்ரீயாக மூவ்மெண்ட் ஆகும். அதுக்கப்புறம் அவங்க போகக்கூடிய அந்த சிறுநீரில் வந்து நிறம் அடர்த்தியாக இருக்கும், இல்லைனா சிகப்பு நிறத்தில் இருக்கும். ஸோ பல சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது இதில். ஸோ இது வந்து வெயிலில் இருந்தால் மட்டும்தான் இந்த நோய் ஏற்படுமான்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. விபத்துகளால் ஏற்படக்கூடிய காயங்கள் மற்றும் தீ காயங்கள், தீவிர உடற்பயிற்சி, அதிகமாக ஓடக்கூடிய அந்த ஓட்டப்பயிற்சி அண்ட் then பாம்பு கடி எந்த ஒரு காரணங்களால கூட இந்த ரேப்டோமயோலைசிஸ் அப்படிங்கிற ஒரு டிசீஸ் வர்றதுக்கு. வடிவமைக்கப்பட்ட முதல் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பலின் பெயர் என்ன? இதற்கான பதில் அர்னாலா. அர்னாலா அப்படிங்கிற ஒரு போர்க்கப்பல் தான். இது வந்து மேற்கு வங்கம், அதாவது கொல்கட்டாவில் உள்ள கார்டன் ரீச் அப்படிங்கிற ஒரு இடத்துல கட்டுமானம் மற்றும் பொறியியல் ஜிஆர்எஸ்சி நிறுவனம் தான் வந்து இதை இது பண்ணியிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலில். அண்ட் then இது எந்த ப்ராஜெக்ட் கீழே கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏஎஸ்டபிள்யூ எஸ்டபிள்யூசி ப்ராஜெக்ட், அதுக்கு கீழே வந்து இந்த கப்பலை வந்து கட்டுமானம் பண்ணியிருக்காங்க. இதோட எக்ஸ்பிளனேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா anti submarine warfare shallow water craft அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மொத்தமாக இது வந்து எழுபத்தி ஏழு புள்ளி ஆறு மீட்டர் நீளமும் பத்து புள்ளி ஐந்து மீட்டர் அகலமும் உடையது. ஸோ தமிழ்நாட்டின் காட்டுப்பள்ளியில் உள்ள எல்என்டி தனியார் நிறுவனத்துடன் இணைந்து இந்த கப்பலானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஸோ இது என்னென்ன இந்த இந்த அர்னாலா அப்படின்னு சொன்ன பார்த்தீங்கன்னா இதோட பேர் எங்கேருந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநில கரையோர தீவில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோட்டையோட பேர் தான் அர்னாலா. ஸோ இந்த கப்பலை வடிவமைப்பதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பாதுகாப்பு அமைச்சகத்திற்கு ஜிஆர்எஸ்சி விருதானது வழங்கப்பட்டுள்ளது. இருநூற்றி அறுபத்தி ஏழாவது போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? இதற்கான பதில் ராபர்ட் பிரான்சிஸ் பிரிஃபோஸ்ட் அப்படிங்கிறவங்க தான் வந்து எடுத்திருக்காங்க. இவரோட வயது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒம்பது, அமெரிக்காவை சேர்ந்தவர். இவர் வந்து புதிய போப், அதாவது பதினாலாம் லியோ அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. ஸோ கத்தோலிக்க திருச்சபையின் இருநூத்தி அறுபத்தி ஆறாவது தலைவராக இருந்தவர் வந்து இறந்து போயிட்டாரு. அதற்கப்புறமாக கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபத்தி ஒரு நாடுகளை சேர்ந்த நூற்றி முப்பத்தி மூணு அந்த கர்னஸ்கள்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த தலைவர்கள் அவங்களா சேர்ந்து ரகசிய வாக்கெடுப்பு நடத்தி இப்போ இரநூத்தி அறுபத்தி ஏழாவது தலைவரை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அமெரிக்காவிலிருந்து முதல் முறையாக இந்த போப் பதவிக்கு வரக்கூடிய சிறப்பு பெயரை பெற்றிருக்கார் ராபர்ட் பிரான்சிஸ் அவர்கள்.
பிளஸ் டூ
பொது தேர்வில் நடந்த தேர்ச்சி விகிதம் எவ்வளவு? அதாவது இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூவில் வந்து தேர்வு ரிசல்ட் வந்து வந்தது பார்த்தீங்கன்னா அதில் தேர்ச்சி விகிதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தைந்து புள்ளி ஜீரோ மூணு சதவீதம். ஸோ ஒவ்வொரு பள்ளியிலும் உயர்வுக்கு படி நிகழ்வு மூலமாக உயர்கல்வி செலவு, அதாவது சில பேர் வந்து ஸ்கூல் மட்டும் படித்து முடிச்சுட்டு மேற்கொண்டு வந்து உயர்கல்வி அதை காலேஜ் போகாமல் இருப்பாங்க. ஸோ அப்படி போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்வுக்கு படி அப்படிங்கிற ஒரு ஸ்கீமும் இருக்குது. ஸோ அதன் மூலமாக உயர்கல்வியில் சேர்வதை உறுதி செய்யும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஸ்கீமாக தான் அதை பார்க்கப்படுகிறது. ஸ்கூல் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க காலேஜ் போகிறதுக்கு இந்த திட்டம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அரசு பள்ளிகளில் படித்து கல்லூரிகளில் சேரும் மாணவர்களின் மாணவ மாணவிகளின் எண்ணிக்கை வந்து எழுபத்தி நாலு சதவீதம் அதிகரித்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பை இந்தியா எந்த நாட்டிடமிருந்து வாங்க உள்ளது? இதற்கான பதில் ரஷ்யா. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே வந்து இந்த போர் நடந்தது. அதில் இந்தியா வந்து பல டெக்னாலஜி யூஸ் பண்ணாங்க. ஸோ அவங்களோட நாட்டுக்குள்ளே போய் அவங்களோட வான் அமைப்பு, அந்த பாதுகாப்பு அமைப்பை சிதைச்சு அவங்களுக்குள்ளேயே போய் நிறையா துவம்சம் பண்ணாங்க இந்தியா. ஸோ அதே மாதிரி பாகிஸ்தானில் உள்ள அந்த ட்ரோன்களும் சரி விமானங்களும் சரி நம்மளை தாக்குதல் நடத்த வந்தாங்க. ஆனால் நம்மகிட்ட இருந்த அந்த டெக்னாலஜியை வச்சு அவங்களோட ரா அந்த வான்வெளி தாக்குதல் நடத்தக்கூடிய ட்ரோன்களையும் சரி விமானங்களையும் சரி நம்மளோட பாதுகாப்பு அமைச்சகம், நம்மளோட இராணுவ படை எல்லாமே வந்து சின்ன பின்னம் ஆகிட்டாங்க. ஸோ அதனால் இனிமே வரக்கூடிய காலகட்டங்களில் இதை விட நியூ டெக்னாலஜிஸ்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து புதுசாக ரஷ்யாவில இருந்து நம்ம எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பை வந்து வாங்குறாங்க. ஸோ லாகூர், கராச்சி அப்படிங்கிற இடத்துல இந்தியா வந்து ட்ரோன் தாக்குதல் நடத்துகிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் வந்து பாகிஸ்தானோட ஒம்பது இடங்களில் பல்வேறு பயங்கரவாத குழுக்களின் பயிற்சி முகாம்களை வந்து சின்னாபின்னமாக்கியிருக்காங்க. பாகிஸ்தானின் ரேடார் வான் பாதுகாப்பு அமைப்புகள் மீதான தாக்குதலுக்கு இஸ்ரேலின் ஹரோப் ட்ரோன்களை இந்தியா பயன்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும். இந்தியாவிலேயே அதிக மகப்பேறு இறப்பு விகிதம் உள்ள மாநிலம் எது? இதற்கான பதில் மத்திய பிரதேசம். ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்திய பதிவாளர் ஜெனரல் மற்றும் மக்கள் தொகை கணக்கெடு ஆணையர் அலுவலகம் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருபதாம் ஆண்டு காலகட்டங்களில் ஒரு லட்சம் குழந்தை பிறக்குது அப்படின்னா அவங்களுக்கு தொண்ணூற்றி ஏழு குழந்தைகள் வந்து இறந்துருந்துங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தி ஓராம் நூற்றாண்டு காலகட்டங்களில் தொண்ணூற்றி மூணாக, அதாவது தொண்ணூற்றி ஏழுலேருந்து தொண்ணூற்றி மூணாக குறைஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சம் குழந்தைகள் வந்து பிறக்குது அப்படின்னா எழுபது குழந்தைகள் தான் வந்து இறக்குறதா வந்து ஒரு அறிக்கையை வந்து சொல்லியிருக்கிறாங்க. பேர் இறப்பை வந்து எம்எம்ஆர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த எம்எம்ஆர் கால்குலேஷன் படி பார்த்தோம், ஸ்டேட் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா மத்திய பிரதேசம் நூற்றி எழுபத்தைந்தாகவும், அஸ்ஸாம் நூற்றி அறுபத்தி ஏழாவதாகவும், உத்தரப்பிரதேசம் நூற்றி ஐம்பத்தி ஒரு இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க. ஸோ முதல் இடத்துல மத்திய பிரதேசத்தும், இரண்டாவது இடத்துல அஸ்ஸாமும், மூன்றாவது இடத்துல உத்தரப்பிரதேசத்தும் இருக்கிறாங்க. ஏற்கலப்பை சின்னம் எந்த கட்சிக்கு இடஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது? அதாவது அந்த ஒரு கட்சிக்கு வந்து ஒரு சின்னம் ஒதுக்குவாங்க. மாநில கட்சியாக வந்து அங்கீகாரம் பெற்றதுக்கு அப்புறம் வந்து தேர்தல் ஆணையம் வந்து அந்த கட்சிக்கு வந்து ஒரு சின்னம் ஒதுக்குவாங்க. அதன்படி இந்த ஏற்கலப்பை சின்னம் எந்த கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது? இதற்கான பதில் வந்து நாம் தமிழர், நம்ம சீமானோட நாம் தமிழர் கட்சிக்கு தான் வந்து இந்த ஏற்கலப்பை சின்னமானது ஒதுக்கப்பட்டுள்ளது. ஸோ ஒரு கட்சி வந்து மாநில கட்சியாக அங்கீகாரம் அதிகரிக்க என்னன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் அவங்க வந்து ரெண்டு தொகுதியில் வந்து ஜெயிச்சிருக்கணும். அண்ட் then மக்களவை தேர்தலில் எட்டு சதவீதமாவது வாக்குதல் வந்து வாக்குகள் வந்து பெற்றுக்கணும். ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நாம் தமிழர் கட்சிகள் வந்து எட்டு புள்ளி எட்டு சதவீதம் லாஸ்ட்டாக நடந்த அந்த மக்களவைத் தேர்தலில் எட்டு புள்ளி எட்டு சதவீதம் வந்து வாக்குகள் பெற்றிருந்தனால இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு மாநில கட்சியாக அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. ஸோ அதன்படி அவங்களுக்கு இந்த ஏற்கலப்பை சின்னமானது ஒதுக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டின்
காவலர் மக்கள் தொகை விகிதம் எவ்வளவு? இதற்கான பதில் ஒன்று is to அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு. அதாவது அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு பேருக்கு ஒரு காவலர் அப்படிங்கிற ஒரு விகிதம் தான் இப்போ இருக்குங்க. ஸோ இதை ஏன் இப்போ பார்க்குறோம் அப்படின்னா நாட்டின் ஐந்தாவது பெரிய காவல்துறையாக நம்ம தமிழக காவல்துறை இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம காவல்துறையில் அந்த மொத்தமாக சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் வந்து மொத்தமாக ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒரு சட்டம் மற்றும் ஒழுங்கு காவல் நிலையம் இருக்குது. இரநூற்றி நாற்பத்தி நாலு அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள் உள்ளன. இரநூத்தி தொண்ணூறு போக்குவரத்து மற்றும் அமலாக்கம் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு காவல் நிலையங்கள் உள்ளன. நாற்பத்தி ஏழு ரயில்வே காவல் நிலையங்கள் உள்ளன. ஸோ ஓவராலாக அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ம மக்களுக்கு வந்து ஒரு போலீஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்தியா லெவலில் கம்பேர் பண்ணுறப்ப எண்ணூற்றி முப்பத்தி ஓரு பேருக்கு வந்து ஒரு காவல்துறையானது இருக்குது. பனி சிறுத்தை அதிகமாக உள்ள மாநிலம் எது? இதற்கான பதில் லடாக். நாட்டில் வந்து பனி சிறுத்தைகள் அதிகமாக உள்ள, அதாவது நம்ம நாட்டில் உள்ள மொத்த பனி சிறுத்தைகள் எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுநூத்தி பத்து எழுநூத்தி பதினெட்டு. அதில் வந்து லடாக்ல மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி எழுபத்தி ஏழு பனி சிறுத்தை இருக்குங்க. ஸோ உலகில் அதிக அளவு பனி சிறுத்தை உள்ள நாடு வந்து நம்ம இந்தியா தான். ஸோ அதில் லடாக் தான் வந்து அதிக அளவு பனி சிறுத்தை பெற்றிருக்காங்க. இந்தியாவின் மொத்த பனி சிறுத்தைகளில் அறுபத்தி எட்டு சதவீதம் வந்து இந்தியாவில் இருக்கிறதா ஒரு அறிக்கை சொல்லியிருக்கு. நகர் இல்லாத முக முதல் நகரம் என்ற பெருமையை பெற்றுள்ள நகரம் எது? இதற்கான பதில் இந்தூர். இந்தியாவில் யாசகர் இல்லாத முதல் நகரம் இந்தூர். ஸோ தூய்மை தூய்மை நகரம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை வந்து கொடுத்துருந்தாங்க. அதன்படி ஒரு டெல்லி, பெங்களூர், சென்னை, ஹைதராபாத், இந்தூர், லக்னோ, மும்பை, நாக்பூர், பாட்னா, அகமதாபாத் இந்த பத்து நகரங்களில் இந்த தூய்மை நகரம் ஸ்கீமானது வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே உள்ள அந்த யாசகர்களுக்கு மறுவாழ்வு ஏற்படுத்தி வேலை வாய்ப்பை வழங்கி அவங்கள வந்து இந்த பிச்சை எடுக்க வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கமாக தான் இது பார்க்கப்படுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு முதல் நகரமாக இந்தியாவில் உள்ள இந்தூர் வந்து வந்து பெற்றிருக்குங்க. புற்றுநோய் கண்டறியும் திட்டம் எத்தனை மாவட்டங்களுக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது? இதற்கான பதில் பனிரெண்டு மாவட்டங்கள். ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு கோடியில் வந்து இந்த திட்டமானது வந்து விரிவாக்கம் செஞ்சுருக்காங்க. ஈரோடு, திருப்பத்தூர், கன்னியாகுமரி, ராணிப்பேட்டை ஆகிய நாலு மாவட்டங்களில் இந்த புற்றுநோய் பரிசோதனை செய்யும் திட்டமானது இருந்தது. இந்த இந்த பதினெட்டு வயதை கடந்த இரு பாலர்களுக்கும் இந்த திட்டமானது இது பண்ணதில் வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு பேருக்கு வந்து இந்த புற்றுநோயானது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இரண்டு மாவட்டங்களில் பரிசோதனை செய்ய திட்டமிட்டிருக்கிறது. முதன் முதலாக திருவள்ளூரில் வந்து இந்த திட்டத்தை வந்து சுகாதார திருவள்ளூர் சுகாதார நிலையத்தில் வந்து இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. தமிழகத்தில் ஐந்து இடங் ஐந்து இடங்களில் மண்டல அளவிலான புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே வந்து மண்டல வாரியாக புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் அமைக்கப்பட்ட முதல் மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது. ஸோ இளம் பெண்கள் பயன்பெறும் வகையில் புற்றுநோய் தடுப்பூசி திட்டமும் அமல்படுத்தப்பட்டுள்ளது. பதினாலு வயது உள்ள அந்த இளம் மகளிருக்கு புற்றுநோய் வராமல் தடுக்கும் வகையிலான தடுப்பூசி செலுத்துவதற்காக கணக்கில் வந்து இந்த திட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு கொடுக்கப்பட்ட பொது அறிவு கேள்வி எக்ஸாம் ஓரியன்டாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன்.
ஸோ.
நாளைக்கு மீண்டும் புது வகையான பொது அறிவு கல்வியை பார்க்குறப்ப மீண்டும் சந்திக்கலாம். அன்பால் இணைவோம், அறிவால் உயர்வோம். தமிழ் உறவுகளுக்கும் உள்ளங்களுக்கும் நன்றி.